Hello viewers, welcome to Tamil Electrical Info. இந்த வீடியோவில் நாம் என்ன வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா MCB MCCB இது ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட்டில் இருக்கக்கூடிய ஒரு சேஃப்டி டிவைசஸ் தான் நம்ம வந்து சர்க்கியூட் பிரேக்கர் அப்படின்னு சொல்கிறோம். ஃபியூஸோட அட்வான்ஸ் டெக்னாலஜியாக வந்தது தான் இந்த சர்க்கியூட் பிரேக்கர். இந்த சர்க்கியூட் பிரேக்கரில் வந்து நிறைய டைப்ஸ் வந்து இருக்குது. அதில் இருக்கக்கூடிய ரெண்டு டைப்ஸ் தான் வந்து இந்த MCB MCCB அப்படிங்கிறது. இப்போ MCBயோட ஃபுல் ஃபார்ம் என்னென்னா மினியேச்சர் சர்க்கியூட் பிரேக்கர் அப்படிங்கிறது. MCCBயோட ஃபுல் ஃபார்ம் என்னென்னா மோல்டட் கேஸ் சர்க்கியூட் பிரேக்கர் அப்படிங்கிறது. இது ரெண்டுத்துக்கு இருக்கக்கூடிய ப்ரொடெக்ஷன் டிஃப்ரென்ஸை பற்றி பார்க்கலாம். இது என்னென்ன மாதிரி ப்ரொடெக்ஷன்லாம் இந்த ரெண்டு டிவைஸும் வந்து கொடுக்குது அப்படிங்கிறது. இப்போ MCBயை பொறுத்த வரைக்கும் ஓவர்லோடு, ஷார்ட் சர்க்கியூட் அப்படின்னு ரெண்டு ப்ரொடெக்ஷன் வந்து எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட்டில் வந்து கொடுக்குது. இதுவே MCCBயை பொறுத்த வரைக்கும் overload, short circuit, shunt trip அப்படிங்கிற மூணு ப்ரொடெக்ஷன் வந்து கொடுக்குது. இப்போ இதில் வந்து ஓவர்லோட், ஷார்ட் சர்க்கியூட் அப்படிங்கிறது ரெண்டையும் வந்து காமனாக வந்து கொடுக்கக்கூடிய ப்ரொடெக்ஷன். இப்போ ஓவர்லோடு அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். அதாவது ஒரு சர்க்கியூட்டில் நம்ம வந்து ஓவர்லோடு வந்து எடுத்தது அப்படின்னா அந்த டைமில் வந்து ட்ரிப் ஆகணும். ஷார்ட் சர்க்கியூட் அப்படிங்கிறது வந்து என்னென்னா ஒரு ஷார்ட் சர்க்கியூட் ஆகுது, ஒரு ஃபேஸ் நியூட்ரலோ இல்லைனா ஃபேஸ் டு ஃபேஸோ வந்து டச் ஆகும்போது ஒரு ஷார்ட் சர்க்கியூட் ஏற்படும். ஸோ அந்த சமயங்களில் ட்ரிப் ஆகிறது தான் வந்து நம்ம ஷார்ட் சர்க்கியூட் அப்படிங்கிறது. எக்ஸ்ட்ரா வந்து MCCBயில் இந்த Shunt trip அப்படிங்கிறது வந்து நமக்கு ப்ரொடெக்ஷன் வந்து கொடுக்குது. இப்போ Shunt trip அப்படிங்கிறது வந்து என்னென்னா இதை பற்றி நான் டீட்டெயிலாக இன்னொரு வீடியோவில் வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து ஷார்ட்டாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு MCCBயில் வந்து பார்த்திங்கன்னா ஷண்டு காயில் அப்படிங்கிறது வந்து பயன்படுத்துவாங்க. இந்த ஷண்டு காயிலை பயன்படுத்தி ஒரு MCCBயை ஆட்டோமேட்டிக்காவோ இல்லைனா மேனுவலாவோ ரிமோட் கண்ட்ரோல் மூலயமா அதை வந்து நம்ம ட்ரிப் பண்ண வைக்க முடியும். அதை தான் வந்து Shunt trip அப்படிங்கிறது. ஸோ உதாரணத்துக்கு இப்போ ஒரு MCCB வந்து ஒரு சர்க்கியூட்டில் வந்து பயன்படுத்துகிறோம் அப்படின்னா ஸோ அந்த சர்க்கியூட்டுக்கு ஒரு ஹை வோல்டேஜ்னா லோ வோல்டேஜ் வருது அப்படிங்கிறப்போ அதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு வோல்டேஜ் மானிட்டரை வந்து நம்ம பயன்படுத்தி அந்த மானிட்டரை வந்து இந்த ஷண்டு காயிலோட வந்து பார்த்திங்கன்னா கனெக்ட் பண்ணி அந்த மானிட்டர் கண்ட்ரோல் வந்து கொடுக்கக்குள்ள இந்த MCCBயை நம்ம வந்து ட்ரிப் பண்ண வைக்க முடியும். ஸோ இதன் மூலயமா ஒரு ஹை வோல்டேஜ்லேயோ இல்லைனா லோ வோல்டேஜ்லேயோ இந்த MCCBயோட அவுட்புட்டில் இருக்கக்கூடிய அந்த சர்க்கியூட்டில் இருக்கக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸில் வந்து எந்த விதமான பாதிப்புகள் இல்லாமல் தடுக்கிறது தான் வந்து Shunt trip அப்படிங்கிறது. அடுத்ததாக ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய கரண்ட் ரேட்டிங் டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தோம்னா MCBயை பொறுத்த வரைக்கும் அப் டு 100 ஆம்பியர் வரைக்கும் நமக்கு மார்க்கெட்டில் கிடைக்கும். ஸோ மேக்ஸிமம் வந்து MCB வந்து 100 ஆம்பியர் உள்ள MCCB breaker தான் நமக்கு வந்து கிடைக்கும். இதுவே வந்து MCCBயை பொறுத்த வரைக்கும் அப் டு 1000 ஆம்பியர் வரைக்கும் நமக்கு மார்க்கெட்டில் வந்து கிடைக்கும். ஸோ இதோட ரேஞ்சை வந்து பார்த்தோம்னா 2500 ஆம்பியர் வரைக்கும் நம்ம வந்து இதை டிசைன் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்ததாக இதோட ட்ரிப்பிங் ரேஞ்ச் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பார்த்தோம்னா MCBயை பொறுத்த வரைக்கும் அந்த கரண்ட் ரேட்டிங்கை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. அதாவது உதாரணத்துக்கு நம்ம வந்து 100 ஆம்பியர் உள்ள MCB வந்து வாங்கி பயன்படுத்துகிறோன்னா ஸோ அதோட மேக்ஸிமம் லோடு 100 ஆம்பியர் வரைக்கும் தான் அதில் லோடு எடுக்க முடியும். அதுக்கு மேலே போனால் அது ட்ரிப் ஆகும். ஸோ அதோட ரேஞ்சஸை வந்து நம்ம குறைக்க முடியாது. அது வந்து ஃபிக்ஸ்டு ரேஞ்சாக தான் வந்து இருக்கும். இதுவே MCCBயை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ஸோ அதில் இருக்கக்கூடிய அந்த கரண்ட் ரேஞ்சஸை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதாவது 1000 ஆம்பியர் உள்ள ஒரு MCCB இருக்குன்னா ஸோ அதோட ரேஞ்சை வந்து நம்ம 100 ஆம்பியராகவும் குறைச்சிக்கலாம், இல்லைனா 500 ஆம்பியராக வந்து குறைச்சிக்கலாம். ஸோ எந்த அளவுக்கான லோடு நமக்கு வந்து தேவைப்படும், ஓவர்லோடில் ட்ரிப் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறோமோ ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அதிலேயே வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை பயன்படுத்தி அதை ரேஞ்சஸை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்ததாக வந்து ஒர்க்கிங் கண்டிஷன் வந்து செக் பண்ணுறது. இப்போ எம்சிபியை பொறுத்த வரைக்கும் ஒர்க்கிங் கண்டிஷனை வந்து அது ப்ராப்பராக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத அதில் வந்து நம்மளால் வந்து செக் பண்ண முடியாது. ஸோ அந்த ஆப்ஷன் வந்து அதில் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. இதுவே எம்சிசிபியை பொறுத்த வரைக்கும் அது வந்து நல்ல கண்டிஷனில் ஒர்க் ஆகுதா, அதாவது ஓவர்லோடாக இருக்கட்டும், இல்லைனா ஷார்ட் சர்க்கியூட்டாக இருக்கட்டும், இல்லைனா வந்து ஒரு Shunt trip பாக இருக்கட்டும், ஸோ அதில் வந்து ட்ரிப் ஆகுமா அப்படிங்கிறத வந்து அதிலேயே வந்து ஒரு டெஸ்டிங் பட்டன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம அழுத்துறது மூலிமா ஸோ அது வந்து ட்ரிப் ஆகும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ நல்ல கண்டிஷனில் ஒர்க் ஆகுது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷன் வந்து எம்சிசிபியில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அடுத்ததாக வந்து இன்டரப்டர் கரண்ட் ரேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் எம்சிபியோட இன்டரப்டர் ரேட்டிங் வந்து 18,000 ஆம்ஸ் வரைக்கும் வந்து இருக்கும். ஸோ இதுவே வந்து எம்சிசிபியோட இன்டரப்டர் ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 2 லட்சம் ஆம்ஸ் வரைக்கும் இருக்கும். ஸோ இந்த இன்டரப்டர் கரண்ட் ரேட்டிங் அப்படிங்கிறது என்ன, இது வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியாது. ஸோ இன்டரப்டர் ரேட்டிங் அப்படிங்கிறது வந்து என்னென்னா, ஒரு ஷார்ட் சர்க்யூட் கண்டிஷனில் அதிகப்படியான கரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் வந்து ஃப்ளோ ஆகும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு Mcb இருக்குன்னா அந்த எம்சிபியோட சர்க்யூட்டில் வந்து ஏதாவது ஒரு ஷார்ட் சர்க்யூட் ஆகுது அப்படிங்கிறப்போ ஸோ அந்த சர்க்யூட்டில் வந்து ஒரு மில்லி செகண்டுக்குள்ளே அதிகப்படியான கரண்ட் வந்து ஃப்ளோ ஆகும். ஸோ அந்த ஃப்ளோ ஆகிற கரண்ட் வந்து ஒரு எம்சிபியில் வந்து 18,000 ஆம்ஸுக்குள்ளே வந்து ஃப்ளோ ஆகுது அப்படிங்கிறப்போ அந்த Mcb வந்து உடனடியாக வந்து ட்ரிப் ஆகும். இதுவே 18,000 ஆம்ஸுக்கு அதிகமாக கரண்ட் வந்து அந்த ஷார்ட் சர்க்யூட்டில் கண்டிஷனில் வந்து ஒரு மில்லி செகண்டில் ஃப்ளோ ஆகும்போது இந்த Mcb வந்து ஒர்க்கே ஆகாது. அது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஃபெயிலியர் ஆகிடும். ஸோ அந்த கரண்ட் ரேட்டிங்கை தான் வந்து இன்டரப்டர் ரேட்டிங் அப்படிங்கிறது. இதுவே வந்து எம்சிசிபியில் வந்து இந்த இன்டரப்டர் கரண்ட் ரேட்டிங் 2 லட்சம் ஆம்ஸ் வரைக்கும் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த ஷார்ட் சர்க்யூட் கண்டிஷனில் வந்து 2 லட்சம் ஆம்ஸுக்குள்ளே வந்து கரண்ட் வந்து ஃப்ளோ ஆகும்போது இந்த எம்சிசிபியும் வந்து ட்ரிப் ஆகும். 2 லட்சம் ஆம்ஸுக்கு மேலே வந்து ஃப்ளோ ஆகுச்சு அப்படின்னா இந்த Mccb வந்து பார்த்திங்கன்னா ஃபெயிலியர் ஆகிடும், ஒர்க் ஆகாது. ஸோ இதை தான் வந்து இன்டரப்டர் ரேட்டிங் அப்படிங்கிறது. ஸோ அடுத்ததாக வந்து இந்த ரெண்டு டிவைஸோட யூசஸ் எங்கெங்கெல்லாம் வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னா, இப்போ எம்சிபியை பொறுத்த வரைக்கும் லோ கரண்ட் சர்க்யூட் உள்ள இடங்கள்ல தான் வந்து பயன்படுத்தணும். உதாரணத்துக்கு நம்ம டொமஸ்டிக் யூசேஜில் வந்து பயன்படுத்துவோம். இப்போ வீடுகளெல்லாம் வந்து அதிகமாக எம்சிபியை தான் வந்து பயன்படுத்துவோம். அதே போல் industrial வந்து பயன்படுத்துவாங்க. இப்போ எம்சிசிபியை பொறுத்த வரைக்கும் ஹை கரண்ட் சர்க்யூட் உள்ள இடங்கள்ல தான் வந்து பயன்படுத்துவாங்க. இப்போ அதிகமாக வந்து industrial இல் தான் வந்து பயன்படுத்துவாங்க. டொமஸ்டிக்ஸில் வந்து அதிகமாக வந்து எம்சிசிபியை பயன்படுத்த மாட்டாங்க. இந்த இண்டஸ்ட்ரியலை பொறுத்த வரைக்கும் ஒரு பேனல் போர்டு இருக்குது அப்படின்னா ஸோ அதோட மெயின் சர்க்யூட்டில் மெயின் பிரேக்கராக வந்து எம்சிசிபியை தான் வந்து பயன்படுத்துவாங்க. எம்சிபியை பொறுத்த வரைக்கும் single pole, double pole, triple pole, four pole அப்படின்னு 4 டைப்ஸ் ஆஃப் போல்ஸில் வந்து நமக்கு மார்க்கெட்டில் வந்து கிடைக்கும். இதுவே எம்சிசிபியை பொறுத்த வரைக்கும் ட்ரிபிள் போல், ஃபோர் போல் அப்படின்னு 2 டைப் ஆஃப் போல்ஸ் தான் வந்து கிடைக்கும். இது இல்லாமல் இன்னொரு டிஃப்ரென்ஸ் என்னென்னு பார்த்தோம்னா, எம்சிசிபியை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து நம்ம ஆக்சிலரி கான்டாக்ட் வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ ஆக்சிலரி கான்டாக்ட் அப்படிங்கிறது வந்து என்னென்னா ஒரு NONC, அதாவது இப்போது ஒரு Mcb வந்து நம்ம ஒர்க் ஆகுது, அதை ஆன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு இண்டிகேட் பண்ணுறதுக்கு நம்ம அந்த கான்டாக்டை வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ அதாவது Mcb ஆனில் இருக்குது அப்படின்னா நம்ம ஒரு பல்பை பயன்படுத்தி அந்த பல்ப் எரியறது மூலிமா இது வந்து ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா MCBயில் நம்மளால் வந்து பண்ண முடியாது. இப்போ MCBயில் ஆக்சிலரி கான்டாக்டை வந்து பயன்படுத்த முடியாது. இதே MCCBயில் பார்த்தீங்கன்னா அந்த ஆப்ஷன் வந்து உண்டு. ஆக்சிலரி கான்டாக்டை வந்து நம்ம ப்ளக் பண்ணுறதுக்கும் ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா MCBக்கும் MCCB இருக்கக்கூடிய மேஜர் டிஃப்ரென்ஸு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Tamil Electrical Info சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கிடச்சிட்டு இருக்கும். அடுத்து ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோவில் வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.